திருநிறைச்செல்வி மங்கையர்க்கரசி திருமணம் கொண்டாள் இனிதாக. என் இருவிழி போலே இருவரும் நின்று இல்லறம் காணட்டும் நலமாக, இல்லறம் காணட்டும் நலமாக. திருநிறைச்செல்வி மங்கையர்க்கரசி திருமணம் கொண்டாள் இனிதாக, திருமணம் கொண்டாள் இனிதாக. மஞ்சள் குங்குமம் மலர் சூடி மணமகள் மேடையில் அங்கிருக்க, மஞ்சள் குங்குமம் மலர் சூடி மணமகள் மேடையில் அங்கிருக்க, நெஞ்சம் நிறைய வாழ்த்துக்கள் ஏந்தி நல்லவன் ஒருவன் இங்கிருக்க, நெஞ்சம் நிறைய வாழ்த்துக்கள் ஏந்தி நல்லவன் ஒருவன் இங்கிருக்க, ஆயிரம் காலம் நாயகன் கூட வாழ்ந்திடு மகளே வளமாக. ஆனந்தத்தாலே கண்ணீர் பொங்கும் ஏழையின் கண்கள் குளமாக. திருநிறைச்செல்வி மங்கையர்க்கரசி திருமணம் கொண்டாள் இனிதாக, திருமணம் கொண்டாள் இனிதாக. எங்கள் வானத்து வெண்ணிலவா இவள் இன்னொரு வீட்டுக்கு விளக்கானாள். எங்கள் வானத்து வெண்ணிலவா இவள் இன்னொரு வீட்டுக்கு விளக்கானாள். எங்கள் குலம் வள கண்மணியாம் இவள் இன்னொரு குடும்பத்தின் கண்ணானாள். தாய் வழி வந்த நாணமும் மானமும் தன் வழி கொண்டே நடப்பவளாம். கோவிலில் இல்லை கும்பிடும் தெய்வம் கொண்டவன் என்றே நினைப்பவளாம். திருநிறைச்செல்வி மங்கையர்க்கரசி திருமணம் கொண்டாள் இனிதாக, திருமணம் கொண்டாள் இனிதாக. ஒருவரில் ஒருவர் அன்பு கொண்டு வரும் சுகத்திலும் துயரிலும் பங்கு கொண்டு, ஒருவரில் ஒருவர் அன்பு கொண்டு வரும் சுகத்திலும் துயரிலும் பங்கு கொண்டு, இருவரில் ஒருவர் பாதி என்று இனி இன்புற வாழட்டும் பல்லாண்டு. இருவரில் ஒருவர் பாதி என்று இனி இன்புற வாழட்டும் பல்லாண்டு. குரல் வழி வந்த அறம்பொருள் இன்பம் குறையின்றி நாளும் வளரட்டுமே. தென்னவர் போற்றும் பண்புகள் யாவும் கண்ணன போற்றி வாழ்ந்திடுக. திருநிறைச்செல்வி மங்கையர்க்கரசி திருமணம் கொண்டாள் இனிதாக, திருமணம் கொண்டாள் இனிதாக.